ரொம்ப அழகா இருக்கேங்க எத்தனை ஆண்கள் சொல்றதை விட ஒரு பெண் சொல்றப்ப அது அவ்வளவு அழகா இருக்குது தேங்க்யூங்க ரொம்ப சந்தோஷம் இங்க வந்து தம்பிகளை மரம் தருவீண்டா ஒரே நிமிஷருங்க அதான் நான் மரம் தருவேன் நீங்க கத்த கத்த விசில் அடிக்கிறக்க இங்க சேது மாமா என்னைய கலாச்சிக்கிட்டே இருக்காப்புல என்ன மாமா புள்ள வாள இறங்கிட்டாங்களான்னு கேட்டாப்ல நான் சொன்னி மாமா எனக்கு வந்தது ஒரு ஐம்பது அறுபது டிக்கெட் மாமா எங்க பேருக்கும் தெரியல மாமா அப்படின்ட்டு பரவாயில்ல அந்த ஐம்பது அறுபது பயங்கரமாக இருக்குது அப்போ அத்தனை பேர் வந்து தெரியல தேங்க்யூ தேங்க்யூ அன்பு தம்பிகளா இங்கே வந்திருக்கிற விடுதலை அனைவருக்கும் பத்திரிக்கை நண்பர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் அன்பு தம்பி தங்கைகளுக்கும் அன்பு ரசிகர்கள் உங்களுக்கும் எங்க டீம் சார்பாக ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த விழா நாயகன் எங்க ஐயா நம்ம ராசா இளையராஜா ஐயா இந்த விழா மட்டும் கிடையாது இந்த பாடல் விழா மட்டும் கிடையாது பாடல் விழாவாக இருக்கட்டும் காதுகுத்தி விழாவாக இருக்கட்டும் கோவில் விழாவாக இருக்கட்டும் திருமண விழாவாக இருக்கட்டும் எந்த விழாவாக இருந்தாலும் கடந்த நாற்பத்தி ஒன்பது வருஷம் அவர்தான் ஒரே நாயகன் எல்லாத்துலேயுமே அவர்தான் இருந்திருக்காரு அசஞ்ச அப்படி படுத்து கிடக்கிறப்ப அப்படியே எழுத்த வீட்டில் ஜன்னல லேசா பாட்டு கேட்கும் ஐயாவோட பாட்டு அப்படியே மெல்ல போய் அந்த வீட்டுக்காரன் கதவை டொக் டொக் ரெண்டு தட்டு என்ன பாண்டுவேன் லேசாக இதை ஓப்பன் பண்ணி விடுங்கனே புண்ணியமா போ இந்த கதவை கொஞ்சம் தொடங்க நேண்டிவேன் அப்படியே காத்து வந்து மேலே அடித்த போது அவருடைய வரிகள் அந்த பாட்டு வந்து நம்மளை அப்படியே தட்டி எழுப்புவோம் அந்த பாட்டு தட்டு கேட்ட அப்படியே படுத்துட்டோம்டா பக்கத்துல ஒரு தாய் ஸ்தானத்துல அவரோட பாட்டெல்லாம் வந்து நமக்கு ஆறுதல் கொடுக்கும் டேய் டேய் கவலைப்படாத கவலைப்படாத எல்லாம் சரியாயிடும் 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 சரியா வாங்கடா வா நல்லா இருப்பேங்கடா எல்லாம் சரியா வழி எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கேன் அந்த வலி எல்லாம் அப்படியே பறந்து ரொம்ப தூரமா போயிடும் அது மறுநாள் காலம் எழுந்திரிச்சு ஒரு தைரியமா ஓடுவோம் பெரிய ஒரு நம்பிக்கை கொடுத்துச்சு அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இசை கலைஞன் இசை கடவுள் அப்படின்னு சொல்லலாம் உலகத்துல இசை மருத்துவர் தலை சிறந்த இசை மருத்துவர்னு சொல்ல இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் எவ்வளோ வார்த்தைகள் சொன்னாலும் பொருந்தக்கூடிய ஒரே மருத்துவர் எங்கள் ஐயா அவர்கள் தான் நேற்று ஒரு ஈவினிங் போல ஒரு ஃபோன் வந்துச்சு எனக்கு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ரொம்ப உயர் போஸ்ட்டிங்கில் இருக்கக்கூடியவர் பார்த்து ஒரு மூணு கால் காலையில் கால் பண்ணிக்க நான் ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு தான் நான் பார்த்தோன்னா பதறுப்பு என்ன ஆச்சு ஏதாச்சும் இருந்தும் பிரச்சனை சொல்லிட்டு பதிருப்பு சார் வணக்கங்க சார் சார் நான் கவனிக்கிறேன் சார் சார் சொல்லுங்கள் சார் இந்த என்னங்க அந்த மனுஷன் பாட்டு போட்டிருக்காரு என்னங்க பாட்டு சாண்டு அந்த தென்னந்தன பாட்டு கேட்டீங்க எத்தனை தடவை நான் கேட்டேன்னு தெரியலைங்க எனக்கு தொலைக்குதுங்க அப்படி இப்படி ஒரு பாட்டு கேட்டுட்டே இருக்கீங்க உலகத்துல எல்லாத்துக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குங்க அந்தந்த காலகட்டத்தில் ஆனா ஆப்ஷன் இல்லாத ஒரே ஆப்ஷன் இளையராஜா மட்டும் மட்டும்தாங்க அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் யாருமே கிடையாதுங்க அது அவர் மட்டும் தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கய்யா வாழ்க்கையில் மிகப்பெரிய பதிவு சமீபத்தில் எனக்கு நடந்துச்சு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அந்த பாடலை வெளியிட்டு விழா அன்னைக்கு சாரோட ஆஃபீஸுக்கு போகிறப்ப நான் ஃபர்ஸ்ட்லே வந்துட்டேன் அங்கே யார் இருக்கான்னு கேட்டு யாரு மேலே ஐயா மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு டிரைவர்கிட்ட டக்குன்னு வண்டி ஓரங்கட்டு அப்படின்ட்டு வெயிட் பண்ணு அதாவது வந்ததுக்கு அப்புறம் போகலாம் அப்படின்ட்டு சொக்கலிங்க பொங்காளி வாங்க வாங்க போன்றார் சும்மா இருங்க அவர் மட்டும்தான் இருக்காருண்டு ஏன்னா அவர்கிட்ட போய் உட்காந்து பேசுகிறதுக்கு நம்மளாம் எனக்கெல்லாம் நம்மள ஒரு ஆளே இல்லை இருந்தாலும் யாராவது வரட்டும் அப்படின்ட்டு பயத்திலே இருந்தேன் சீக்கிரம் அங்கே சேர்ந்து வந்துட்டார் பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க உடனே விடுறா வண்டியா அப்படின்ட்டு வேமா அந்த உட்காந்துருந்தேன் ஐயா கிட்ட ஆசிர்வாண்டு பக்கத்தில் உட்காந்துருந்தேன் அடுத்து அவர் அவர் பக்கத்தில் உட்காந்துருக்கப்போ அவர் நிறையா விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கலாம் எவ்வளோ விஷயங்கள் ஆனால் அவர் ஆரம்ப காலகட்டத்தில் சினிமாக்கு எப்படி அந்த எப்படி அந்த இந்த மியூசிக்ல வந்தார் அவளை பற்றி நான் எப்படி கற்றுக்கிட்டேன் எனக்கு எங்கே தூண்டுச்சு மூணு எல்லாத்தையும் நான் எப்படி பண்ணு எது மூலமா எனக்கு வாழ்த்து கிடைச்சு அதுக்கு அப்புறம் யோசிச்சு பார்த்து இப்படி ஒரு பேசப்ப வாழ்க்கையில் செயற்படுறப்ப அந்த பதிவுக்குள்ள நம்ம இருக்கோம் இல்லையா அந்த நான் மட்டும் இல்லை என்னோட சந்ததிகள் எல்லாமே இதை பாதுகாக்க வேண்டிய ஒரு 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 பதிவு இது ரொம்ப ரொம்ப நன்றிங்க அப்படி இருக்கப்ப உங்க வரிகள்ல ரொம்ப ரொம்ப நன்றிங்க அடுத்தங்க வந்து ராஜமன் சார் உங்களோட உறுப்பினர் ரொம்ப நன்றி சார் இந்த படத்துல அவன் வில்லன்களா வந்து கத்தி சத்தம் கத்தி என்று சொல்ல கண்ணு கண்ணு எதுவுமே இல்லாமல் ஒரு கொடூர வில்லன் அப்படின்னா படத்தை ஒன்று பாத்தீங்க இல்லையா இப்போ விடுதலை டூலீங்க வாழ்த்துக்கள் உங்களோட ஒர்க் இல்லை ஜாய்க்கானே வழக்கம் போனேன் நீங்க இருந்தாலும் உங்களுக்கும் வாழ்த்துக்கள் நம்ம எல்லாம் ஒன்னாதான் இருந்தால் இருந்தாலும் நான் நீங்க சீனியன் அடிப்படையில் சொல்றேன் ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு பண்ணல அன்பு தம்பி கவின் நீ சொன்ன மாதிரி அந்த கேரளாவில் நீங்க கருணாசனம் நடிக்கிறப்ப நீ நடிச்சுட்டு இருந்த நான் கேரளா ஃபஸ்ட்டு ஒரு மயாரப்படத்தை கூட்டி போயிட்டாங்க அங்கே போய் நடத்துக்கிட்டு இந்த ஆரம்ப காலகட்டத்தில் டக்குன்னு பிரேக்குன்னு விட்டுருவாங்க எங்கே போய் உட்காருறன்னு தெரியாது மழைச்சு ஒரு ஓரமாக ஒண்டிக்கிட்டு வந்து நீ உட்கார்ந்துருந்தே நான் அப்போ நீ வந்த அண்ணன் அவங்க அப்பா வந்து என்ன பார்த்து பேசிட்டு இருந்தேன் நிறைய வருஷங்கள் அண்ணன் சொன்னார் இன்னைக்கு இந்த படம் பார்க்குறப்ப வெற்றி ஒரு ரெண்டு சீன் போட்டு காட்டினாங்க அதில் அவனுடைய பங்களிப்பு அப்படி இருக்குது வாழ்த்துக்கள் தம்பி சினிமாவில் அவர் மூலமாக கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல இடத்துக்கு நான் நம்புகிறேன் உடம்பு அவ்வளோ சூப்பராக வச்சுருந்தேன் செம்ம ஃபைட் பண்ணியிருந்தேன் தம்பி வாழ்த்துக்கள் தம்பி வணக்கம் புரொடியூசர் என்ன நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க எங்கே ஆரம்பிச்சு எங்கே வந்து ஒன்றே ஒன்று மனசை நல்லா ஹாப்பியாக வச்சுக்கிருவோம் நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் ஒரு படம் ஆரம்பிக்கிறது எப்படி அதை எங்கே போய் முடிக்குது அந்த படத்துக்கு தெரியும் அதை தேடிக்கிட்டே இருக்குது அது போய்கிட்டே இருக்குது அது ஒரு நல்ல இடத்துல போய் நிற்கும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லுவீங்க அது உங்களுடைய எண்ணம் போல்னே கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய அடுத்த படம் எப்படி விடுதலை ஒன்று உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிட்டு விடுதலை டூ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும்ன்ற நான் நம்புகிறேன் கண்டிப்பாக நல்லா இருக்கும் உங்களுக்கு நன்றிங்க வாழ்த்துக்கள்ங்கண்ணே பவான் சரி ரொம்ப சந்தோஷம் உங்களை ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷம் அனன்யா பட்னம் உங்களுக்கு நன்றி மேம் தமிழன நன்றிங்கண்ணே சார் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார் சேது மாமா சேதுமாமா மாமா கொஞ்சம் படம் பார்த்தேன் படம் பார்த்துட்டு அப்போ நான் சொன்னேன் இந்த லவ் ஏரியா ஒன்று பண்ணியிருக்காரு மனுஷன் வேற லெவலில் அது உண்மைக்கு ஆனால் ஒரு சீன் ஃபுல்லாக மஞ்சுமா மேம் மாமாவை சேர்ந்து டைலாக்கே பேசாமல் அந்த ஒரு சீன் பிள்ளை ஒரு லவ்வை எப்படி சொல்கிறது உன்னை எனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறக்கு அவர் ஒரு ஆக்ட் பண்ணியிருப்பாப்புல மிகப்பெரிய ஆக்டிங் அது அது மிகப்பெரிய ஆக்டிங் நம்மளை அறியாமல் ஒரு நடிகை நடிக்கிறப்போ பார்க்குறப்போ நம்ம அந்த மூஞ்சி நம்ம கை காலம் நம்மளறியாமே அவங்களோட அப்படியே போய்கிட்டே இருக்கும் அப்படி ஒரு அந்த சீன் அது ஐ லவ் யூ மாமா இதே மாமா நீ இன்னும் மேல் மேல் நீ இப்போ மிகப்பெரிய இடத்துல இருக்க மாமா இருந்தால் இந்த படம் இன்னும் மேலும் மேலும் மிகப்பெரிய நடிகனாக கொண்டு போய் சேர்க்கும் நான் இறைவனை வாழ்த்துக்கள் மாமா எங்கள் அண்ணன் வெற்றிமாறு அண்ணன் எப்படி சொல்கிறது விடுதலைக்கு முன் சூரி விடுதலைக்கு பின் சூரி கீமு கீப்பி மாதிரி அப்படி மாற்றி எழுதலாம் வெற்றிமாறங்கிற யூனிவர்சிட்டியில் விடுதலைங்கிற ஒரு டிகிரி படித்ததுக்கு தான் என் மாறி மாறிருச்சுன்னு நான் நினைக்கிறேன் சினிமாவை நாம் பார்க்குறதும் மாறிடுச்சு சினிமா என்ன பார்க்குறதோ மாறிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன் அதுக்கு எல்லாம் வந்து என்னோட படங்கள்லாம் பார்த்துட்டு வந்து உங்களை படங்கள் நல்லா இருக்கு காமெடிகள்லாம் நல்லா இருக்கு அந்த காமெடி நல்லா இருக்கு இந்த டே நல்ல புலவில போயிட்டு இருக்குடா கொஞ்சம் அமைதியாரா அந்த காமெடி நல்லா இருக்கு இந்த காமெடி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க அப்போ நான் சொல்லி உண்மைக்கே டேரக்டருக்கு ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லி ஆனால் இன்னைக்கு என்னை பார்க்குறப்ப உண்மைக்கே ஒரு நல்ல நடிகனா இருக்கீங்க நீங்க அந்த இடத்த அந்த படங்களை பார்க்க சூப்பராக நடிச்சிருக்கீங்க இந்த சீன் நல்லா நடிச்சிருக்கீங்க நீங்க குமரசனாவே இருக்கீங்க உங்களை பார்க்குறப்ப அந்த சூரியன்றது எங்கேயுமே தெரியல குமரசனாவே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும் உண்மைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அந்த அது மூலமாக எனக்கு ஒரு கர்டன் அன்னை மூலமாக ஒரு கர்ட்டு ஒன்று கிடச்சிச்சு அதுவும் எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு கொட்டுக்காலிங்கிற படமும் எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு எவ்வளோ பேர் என்னை வாழ்த்துனாங்க கமலாசன் சார் அதை பார்த்துட்டு ஒரு நாலு பக்கம் லெட்ரு எனக்கு கொடுத்தாரு அது எங்கள் டீமுக்கு கொடுத்தாரு அதுல அந்த சூரியங்கிற ஒருத்தர் எங்கேயுமே தெரியல பாண்டியாருன்னு தெரிஞ்சாருன்னு சொன்னார் இது எல்லாத்துக்கும் காரணம் வெற்றுமாறு அன்னை மட்டும்தான் இது அவர்தான் எல்லாத்துக்கும் காரணம் அவர் ஆரம்பித்து வச்சு தான் இவ்வளவு இவ்வளோ தூரத்துக்கு இருக்கு நான் நான் நினைக்கிறேன் இதை நான் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்ல பேரோடு நான் கொண்டு போயிருக்கேன் நான் நினைக்கிறேனே நான் நம்புகிறேனே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கண்ணே மாஸ்டர் மாஸ்டர் சேம் சார் சேம் டியூ மாஸ்டர் உங்களுக்கு பீட்டர்கன் மாஸ்டர் ரொம்ப நன்றி மாஸ்டர் ஆமா அந்த கிளைமேக்ஸ்ல ஒரு பயனு திருப்பி அந்த தையலும் பிரிஞ்சு போச்சு திருப்பி அந்த தையலும் பிரிஞ்சு போச்சு திருப்பி போனேன் திருப்பி நாலு தையல் போட்டாங்க திருப்பி வந்து திருப்பி பிரிஞ்சிருச்சு திரும்பி அங்க போகலான்னு சொக்கலுங்கிட்ட கேட்குறப்ப சொக்கலங்கு சொன்னாரு அந்த டாக்டர் கொன்னே புரியா மனுஷன் வேற ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்ட்டாரு திருப்பி அந்த டாக்டர்கிட்ட போனோம் அவர் அப்படியே பார்த்தாரு ஏன்னா விளையாடுறீங்களான்னு கேட்டாரு இல்லைங்க இதை கேட்கலான் பீட்டர் மாஸ்டருக்கு அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு இவ்வளோ வேற உட்காந்துருக்க போய் அஸ்டண்ட் சொல்லிக்கிட்டே இருப்பேன் டே தயவு செய்து வீட்டு எது போனது வந்து எதுவும் சொல்லிடுறாங்கன்னா எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்துச்சு அதை மீறி போன் வந்துகிட்டே இருந்துச்சு டே சுரேஷ் நீ எதுவும் சொன்னியா நான் சொல்ல டே நீ சொன்னியா நான் சொல்ல ஏன் அப்போ ஃபோன் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டே இருக்கா நாங்கள் சொல்லவே இல்லை சார் ஃபோன் வந்துச்சு சார் திருப்பி போனது என்னம்மா ஏங்க அப்படி பண்றாங்க சொல்லவே மாட்டேங்கிறாங்க நான் தான் சொல்லவே நான் சொல்லியிருந்தேன் உனக்கு எப்படி தெரியும் அந்த பக்கத்து சொன்னாங்க அவங்களுக்கு எப்படி தெரியும் அவங்க தாங்க சொன்னாங்க தக்காளி ரூபாயாங்க சிந்த வெங்காயம் இருக்குங்க இந்த கொம்பு தேன் இல்ல கொம்பு தேன் மலை பூண்டை வைய அப்படின்னு இதுதாங்க எங்க வீட்டுல இதுதான் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு சோ அப்படி ஒரு பெரிய நினைவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க மாஸ்டர் அடுத்தடுத்து ஒரு பயன்ட்றேன் மாஸ்டர் தேங்க்யூ மாஸ்டர் தேங்க்யூ மாஸ்டர் இவ்வளோ நேரம் எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க இப்படி மீன்